எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் Prithviraj. Welcome to Veranda Race. So audio video கிளியராக இருக்காப்பா? எல்லாரும் மென்ஷன் பண்ணுங்க அதை. அண்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரயில்வே எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட எம்பர்டட் கொஷின்ஸ், ஃபிகர் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த லைவ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாரும் ஒரு லைக் தட்டி ஃபயர்களை போட்டு விடுங்க. ஸோ உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், ஸோ ஸ்பீடாக அந்த தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே ஆன்சர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இந்த பிடிஎஃப் என்ன நினைக்கிறவங்க உங்களுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கா. ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லாரும் டவுன்லோட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்பீடாக ஃபயர் ஆன்சர் பண்ணுங்க குயிக்காக. ஒரு ஈஸியான ஒரு கொஷின் தான். ஸோ நமக்கு எப்படி இருக்குது? ஒரு வீடு மாதிரி இருக்குது, பாதி வீடு மாதிரி, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் எங்கேப்பா இருக்குது? ஸோ ஆப்ஷன் ஏல அப்படி இருக்கா? இல்லை. இங்கே வீடு மாதிரி உருவாகுது. ஸோ இந்த ஆப்ஷனில் ஆமாம், கண்டிப்பாக ஒரு வீடு உருவாகுதுன்னு பாருங்களேன், ஒரு வீடு உருவாகுது. ஸோ ஆப்ஷன் சி தான் நமக்கான ஆன்சர். Okay, clear? So உங்களுக்கான ரெண்டாவது கேள்வி டிஸ்பிளே பண்ணுறேன். இதே ஃபயரோட ஆன்சர் பண்ணுங்கள். உங்களுக்கான தேர்ட்டி செகண்ட்ஸ் குயிக்காக. ஸோ ஒரு எம் ஷேப். ஸோ தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ளே ஆன்சர் பண்ணணும்னு ட்ரை பண்ணுங்க எல்லாரும் குயிக்காக. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஏன்னா டெய்லி நம்மளோட லைவ் இருக்குது. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப எக்ஸாமுக்கு கிளியர் பண்ண ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேயா? ஸோ பார்க்கலாமா? ரெடி? ஸோ வாங்க பார்க்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு எம் ஷேப் இருக்குது, ரைட்? ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தா இங்கே இருக்கா? இங்கே இல்லை, ரைட்டா? இங்கே எம் இருக்குது, ஆனால் எம் கீழே வரைக்கும் போகணும், சரியா? நல்லா நீளமாக நமக்கு இது வரைக்கும் தான் இருக்குது, ஆனால் கீழே வரைக்கும் போகணும்ல, அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லை. இங்கேயும் வந்து எம் உருவாகுது, ஆனால் ஃபுல்லாக இல்லை, அப்போ இதுவும் தப்பு. இங்கேயும் எம் இருக்குது, ஆனால் பாருங்களேன் ஃபுல்லாக இல்லை, இருந்தாலும் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு போகுது, இன்னொரு சைடு இல்லை, அப்போ இதுவும் தப்பு. ஆனால் இங்கே ஸோ எம் ஃபுல்லாக உருவாயிருக்கு, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் இருக்குது, சரியா? ஸோ அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் சி தான் நமக்கான ஆன்சராக வரும். உங்களுக்கான மூணாவது கேள்வி, அதுக்கான முப்பது வினாடிகள். குயிக்கா ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ணுங்க. ஸ்பீடா ஸ்பீடா. ரொம்ப ஈஸி தான். ஒரு ஸ்ட்ரைட் கோடு, அடுத்து இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இங்கிட்ட ஒன்று, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் எங்கேப்பா இருக்கு? ஸோ இங்கே இருக்கா அப்படின்னு பார்த்தா இங்கே அப்படி இல்லை.
இங்கே இந்த மாதிரி இருக்கா ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு, அதுக்கடுத்து ஆனால் மேலே தான் கோடு போகுது, அப்போ இதுவும் கிடையாது. இதே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் அப்படி இல்லை, ஆனால் இங்கே பாருங்க. ஸோ ஸ்ட்ரெயிட் கோடு, அதுக்கடுத்து கர்வ் இப்படி வந்திருக்கு, இப்படி ஒன்று இப்படி ஒன்று, அவ்வளோதான். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான் நமக்கான ஆன்சராக இருக்கும், அவ்வளோதான். ஸோ தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. உங்களுக்கான நாலாவது அற்புதமான கேள்வி, அதுக்கான முப்பது வினாடிகள் குயிக்காக ட்ரை பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி. ஃபாஸ்டா ஃபாஸ்டா. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கோடு இப்படி ஸ்பிளிட் ஆகுது, ரைட்டா? ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் இருக்க வேண்டிய கோடுகள் ஒன் டுவெண்ட்டி டிகிரியில் மூணாக ஸ்பிளிட் ஆகுது. அப்படி எங்கே இருக்க ஆப்ஷன்? எந்த ஆப்ஷன்லாம் அப்படி இருக்குது? ஒரே ஒரு ஆப்ஷன்லாம் அப்படி இருக்குது, ஆப்ஷன் டியில் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் கோடு, செகண்ட் கோடு, தேர்ட் கோடு. ஸோ மூணு கோடு இருக்கா? ஆப்ஷன் டி தான் நமக்கான ஆன்சராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான கொஷின். ஓகே, இந்த கொஷின் ட்ரை பண்ணுங்க ஃபாஸ்டா. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி தான். ஸ்பீடாக போடுங்க பார்க்கலாமா எங்கே இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கு? ஜஸ்ட் ஒரே ஒரு எக்ஸ் சிம்பிள் தான், ரைட்டா? இந்த மாதிரி எங்கே இருக்கு? ஸோ கேர்லெஸ் மிஸ்டேக் யாரும் பண்ணாமல் பொறுமையாக ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, ஸோ பாருங்க, ஜஸ்ட் ஒரு எக்ஸ் இந்த மாதிரி எங்கே இருக்கு? ஆப்ஷன் ஏல தான் இருக்கு, ரைட்டா? So option A is the right answer. உங்களுக்கான ஆறாவது அற்புதமான கேள்வி, ஒரு டபிள்யூ இருக்கு. ஸ்பீடா, ஆக்சுவலாக கிட்டத்தட்ட எல்லாத்துலேயுமே டபிள்யூ இருக்க மாதிரி தான் இருக்கு. ஸோ பொறுமையாக ஆன்சர் பண்ணுங்க, தெளிவாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. Okay, easy easy. So ஒரு டபிள்யூ சிம்பிள். ஓகே, ரெண்டு கோடு இப்படி இருக்கு. ஸோ இந்த மாதிரி எங்கே இருக்குன்னு பார்த்தா நல்லா கவனிங்க, இங்கே டபிள்யூ சிம்பிள் இருக்கு, ஆனால் கோடு இருக்கு, ஆனால் பக்கத்துலேயே இருக்கு, அதாவது இந்த லென்த்லேயே இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் நமக்கு கோடு கொஞ்சம் பாதி இந்த டபிள்யூவை விட கொஞ்சம் தாண்டி வருது. ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே பாருங்களேன், இங்கே டபிள்யூ உருவாகுது கிட்டத்தட்ட, ரைட்? ஸோ இங்கேயும் டபிள்யூ உருவாகுது, அண்ட் இப்படியும் பார்த்தாலும் டபிள்யூ உருவாகுது, ஆனால் பக்கத்துலேயே இருக்கு. ஓகே, கோடு. அப்போ இதுவும் கிடையாது, இந்த ரெண்டு ஆப்ஷனுமே கிடையாது. இதே இந்த ஆப்ஷன் டபிள்யூவே உருவாகல, அப்போ இதை தூக்கிடுங்க. இதே இந்த ஆப்ஷன் பாருங்க, டபிள்யூ உருவாகுது அண்ட் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நீளமாக வந்து அதுக்கடுத்து இப்படி கோடு இருக்கு. ஸோ ஆன்சர் தான் வரும், ஆப்ஷன் சி தான் நமக்கான ஆன்சராக வரும். அவ்வளோதான். ஸோ உங்களுக்கான ஏழாவது அற்புதமான கேள்வி, ஒரு ரெக்டாங்கிளில் ஒரே ஒரு கோடு.
ஃபாஸ்ட்டாக ரெக்டாங்கிளில் ஒரே ஒரு கோடு. ஸோ இந்த ஆப்ஷன் இங்கே இருக்குது, ஜஸ்ட்டு ஒரு ரெக்டாங்கிள், ஓகே, ஒரு கோடு. ஸோ ஒரே ஒரு இடத்துல இருக்குது, ஆப்ஷன் டிலாம் இருக்குது, ரைட்டா? ஸோ இதுதான் நமக்கான ஆன்சராக இருக்கும். பாருங்களேன், ஒரு ரெக்டாங்கிள் இருக்குது, ஒரு கோடு இருக்குது, அவ்வளோதான். So option D is the right answer. Clear? So உங்களுக்கான எட்டாவது அற்புதமான கேள்வி, ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ணுங்க. ஸோ ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு, அடுத்து இப்படி இப்படி, அவ்வளோதான். இந்த மாதிரி ஆப்ஷன் இங்கேப்பா இருக்கு, இங்கே தான் இருக்குது ஆப்ஷன் பியில். ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு, இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு. Option B is the right answer. Clear? So உங்களுக்கான ஒன்பதாவது அற்புதமான கேள்வியை டிஸ்பிளே பண்ணுறேன். இதே ஃபயரோட எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்கள். உங்களுக்கான தேர்ட்டி செகண்ட்ஸ். ஸோ பொறுமையாக தெளிவாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, அவசரப்பட்டு மிஸ்டேக் பண்ணக்கூடாது. Okay, clear? ஒரு ஈஸியான கொஷின். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி நமக்கு இருக்கணும், ரைட்டா? ஒரு ரெக்டாங்கிள் இருக்குது, அதுதான் கொஞ்சம் இப்படி கட்டாக இருக்குது, ரைட்டா? ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே ரெக்டாங்கிளே இல்லை. இங்கேயும் பாருங்கள், ரெக்டாங்கிள் இருக்குது, ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக கட் ஆகலை. அப்போ இதுவும் கிடையாது. அதாவது இந்த எட்ஜிலேருந்து கட் ஆகிருக்கு. ஓகே, அங்கேயே இங்கே ரெக்டாங்கிளே இல்லை, ரெக்டாங்கிள் இருக்குது குட்டி குட்டியாக, ஆனால் அது கட்டே ஆகலை. ஸோ அப்போ அதுவும் ஆப்ஷன் கிடையாது. இங்கே ரெக்டாங்கிள் இருக்குது, மூணு ஆப்ஷன் தூக்கியாச்சா? ரெக்டாங்கிள் இருக்குது, அது கரெக்டாக கட்டும் ஆகுது. ஸோ ஆன்சர் தான் வரும், ஆப்ஷன் பி தான் நமக்கான ஆன்சராக வரும். ஈஸி. அப்படியே இந்த ரெக்டாங்கிள் இல்லாட்டி இங்கே ஒரு ரெக்டாங்கிள் இருக்கு பாருங்களேன், அது கொஞ்சம் கட் ஆயிருக்கா, அவ்வளோதான். So option B is the right answer. உங்களுக்கான பத்தாவது கேள்வி. ஸோ இந்த மாதிரி எங்கேப்பா இருக்கு? ஸோ இங்கே இருக்கான்னு பார்த்தா இல்லை. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இல்லை. ஏன் இல்லை? இந்த கோடு லைட்டாக கிராஸாக இருக்குது. ஓகே, மேலே இருக்க மாதிரி ஸ்ட்ரைட்டாக, ஆனால் அந்த கோடு ஸ்ட்ரைட்டாக இருக்குது, மேலே இருக்க கிராஸாக இருக்குது, கீழே இருக்க ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அப்போ இது இல்லை. இங்கே பாருங்களேன், இது ஸ்ட்ரைட்டாக இருக்குது, இது ரெண்டும் நேராக இருக்குது, அப்போ இதுவும் கிடையாது. ஆனால் இங்கே மேலே இருக்க கோடும் நேராக இருக்குது, கீழே இருக்க கோடும் நேராக இருக்குது. சரியா? ரெண்டுமே நேராக இருக்குது. அதை கொஞ்சம் சாய்ச்சி வச்சா ரெண்டுமே சாஞ்சிருக்குமா? ஸோ ஆப்ஷன் என்னது? ஆப்ஷன் பி தான் நமக்கான ஆன்சராக இருக்கும். அவ்வளோதான். கிளியர்? சூப்பர். ஸோ நிறைய பேர் ஆன்சர் பண்ணிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து எல்லாருமே வேற லெவல். ஸோ உங்களுக்கான அடுத்த ஒரு அற்புதமான கேள்வியை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு முன்னாடி ரயில்வே எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. சரியா? ஸோ கூடிய விரைவில் வந்து வந்துடும். ஸோ எல்லாருமே இப்போலேருந்தே தயாராங்க. முக்கியமாக ஆர்பிஎஃப், ஓகே, ஸோ கான்ஸ்டபிள் அண்ட் எஸ்ஐக்கான போஸ்டிங் வந்து விட போகிறாங்க. ஸோ தயாராக இருங்க. இதை தவிர ஏஎல்பி எக்ஸாமும் இருக்குது. ஸோ நிறைய மாணவர்கள், நம்ம ஏன் வந்து நிறைய மாணவர்களால், தமிழ்நாடு சேர்ந்த மாணவர்களால் வந்து ரயில்வே எக்ஸாம் கிளியர் பண்ண முடியல அப்படின்னா அவேர்னஸ் இல்லை. ஆனால் எக்ஸாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. பேங்கிங் எஸ்எஸ்சியை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் கொஷின் தான். ஆனால் யாருக்கும் அவேர்னஸ் இல்லாமல் படிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் கிளியர் பண்ணால் உங்கள் லைஃபே மாறும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்னா அது government job, central government job தான். அதுவும் இல்லாமல் இல்லை நிறையா வந்து உங்களுக்கு சலுகைகள் இருக்குது. இப்போது நீங்கள் தமிழ் இந்தியா முழுக்க வந்து ரயில்வேஸில் வந்து உங்கள் குடும்பமே வந்து ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணலாம் எங்கே வேணாலும். சரியா? இந்த மாதிரி நிறையா சலுகைகள் இருக்குது. ஸோ எல்லாருமே ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்லுங்கள். டெய்லி சாயங்காலம் செவன் தேர்ட்டிக்கு நம்மளுடைய ரயில்வே அண்ட் எஸ்எஸ்சி சேனலில் நம்ம லைவ் இருக்கும். அது எல்லாரையும் யூஸ் பண்ணிக்க சொல்லுங்கள். ஓகே, ஸோ உங்களுக்கான பதினோராவது கேள்வி, அதுக்கான முப்பது வினாடிகள். குயிக்கா, ஃபாஸ்டா ஃபாஸ்டா. ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் பென்டகன், ரைட்? ஸோ அதில் ரெண்டு கோடு இருக்குது. இந்த மாதிரி ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பாருங்க. ஃபாஸ்டா. ஸோ ரீசனிங்லாம் வந்து நிறைய பேரால நல்ல ஸ்கோரே பண்ண முடியும். அது எஸ்எஸ்சியாக இருந்தாலும் சரி, பேங்கிங்காக இருந்தாலும் சரி, ரயில்வேயாக இருந்தாலும் சரி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரீசனிங் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணிட்டா உங்கள் ஸ்கோர் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகும். அது உங்களை எக்ஸாம் கிளியர் பண்ண வைக்கும். சரியா? ஸோ எல்லாத்துலேயுமே பென்டகன் இருக்குது, கரெக்டாக? எல்லாத்துலேயும் பென்டகன் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வி கோடு எங்கே இருக்குது? ஒரே ஒரு இடத்துல இருக்குது. ஸோ ஆப்ஷன் சியில் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை. So option C is the right answer. உங்களுக்கான பன்னிரெண்டாவது கேள்வி, குயிக்காக ஆன்சர் பண்ணுங்க. டுவெல்த் கொஷினுக்கு ஒரு சர்க்கிள் இருக்கு, அதை ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு வெட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி எங்கேப்பா இருக்கு? ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கு, ரைட்? ஸோ எல்லா இடத்துலையுமே சர்க்கிள் இருக்கு பாருங்களேன், எல்லாத்துலேயும் சர்க்கிள் இருக்கு. அப்போ எல்லாத்தையும் ஆன்சராக போட்டுறக்கூடாது. நமக்கு எப்படி இருக்கு? சர்க்கிள் இருக்காப்புல, ஆனால் கோடு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணியிருக்கு. ஓகே, அது இந்த சைடும் ஓப்பனாக இருக்கணும், இந்த சைடு சென்டரில் கட்டாக இருக்கணும். இங்கே சென்டரில் கட்டாக இருக்கா? இல்லை. இங்கே சென்டரில் கட்டாக இருக்கா? ஆக்சுவலாக கட்டாக இருக்கா, ஆனால் இப்படி கட்டாக இருக்கு. ஓகே, நைன்டி டிகிரியில். அப்போ இதுவும் இல்லை. இங்கே பாருங்களேன், இங்கே கரெக்டாக சென்டரில் கட்டாக இருக்கு, ஆனால் கோடு இப்படி கிழிச்சு வெளியே வரல. ஆனால் அப்படி வந்திருக்குல்ல பாருங்களேன், ஸ்ட்ரைட்டாக கட்டாகி வெளியே வந்திருக்கு. இங்கே இல்லை. ஸோ அப்போ இந்த ஆப்ஷன் தப்பு. ஆனால் இங்கே ஒரு சர்க்கிள் இருக்கு, ஸோ சென்டரில் கட்டாகி இங்கிட்டு வந்திருக்கு. ஸோ ஆன்சர் தான் வரும். ஆப்ஷன் பி தான் நமக்கான ஆன்சராக இருக்கும். அவ்வளோதான். ஸோ உங்களுக்கான பதிமூணாவது கேள்வி, அதுக்கான முப்பது வினாடிகள். இது ரொம்ப ஈஸியான கொஷின், பார்த்தாலே ஆன்சர் போட்டுடலாம். ஜஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் ஒரு கட்டிங் இருக்கு, அவ்வளோதான். ஸ்பீடா, ஃபாஸ்டா ஃபாஸ்டா. ஸோ ஒரு ஸ்கொயரை இப்படி கட் ஆகிருக்கு. ஓகே, ஸோ எங்கேயா இருக்குது? ஆப்ஷன் ஏலாம் அப்படி இருக்கு பாருங்களேன். ஸோ ஜஸ்ட் ஒரு கட்டிங் நான் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு fourteenth question and fifteenth question நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, ஸோ கண்டிப்பாக அந்த லைவ் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி லைவ் யூஸ்ஃபுல்லாக அந்த ஒரு லைக்கை தட்டி கமெண்ட்டில் இந்த லைவ் பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். ஹோம்ஒர்க் சம்க்கான விடையும் சொல்லுங்கள். ஸோ குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வரும். இதை தவிர நம்மளோட VERANDA RACE banking சேனலும் நம்ம ரீசனிங் எடுக்கிறோம். ஸோ அந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான யூடியூப்ல நீங்கள் சர்ச் பண்ணாவே போதும். சரியா, VERANDA RACE பேங்கிங்னா அதுலேயும் ரீசனிங் நடத்துவோம். ஸோ அதையும் வந்து யூஸ் பண்ணிங்க. கண்டிப்பாக அது உங்களை எக்ஸாம் கிராக் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ என்ன நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி மற்றும் வணக்கம்.